இரு எண்களின் மீ.சி.ம 432 மற்றும் அவற்றின் மீ.பெ.கா 36. ஓர் எண் 108 எனில் மற்றொரு எண் என்ன சொல்லி கேட்கும்போது என்னதுன்னா, நம்ம அதுக்கான ஃபார்முலா முதல் எண் இன்ட்டு இரண்டாம் எண் ஈக்குவல் மீ.சி.ம இன்ட்டு மீ.பெ.கா. இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணி நம்ம சால்வ் பண்ணிக்கலாம். முதல் எண் என்னதுன்னா எண் கொடுத்துட்டாங்க 108 இன்ட்டு இரண்டாம் எண், அதை மற்றொரு எண் கேட்டிருக்காங்க, அதை நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். ஈக்குவல் மீ.சி.ம என்னதுன்னா 432 இன்ட்டு மீ.பெ.கா என்னதுன்னா 36. இப்போ நம்ம சால்வ் பண்ணும்போது நம்ம தேவை மற்றொரு எண், இந்த எண் டூ தான் தேவை. ஈக்குவல் 432 இன்ட்டு 36. இந்த 108 பெருக்கலாக ஈக்குவல் கிராஸ் பண்ணும்போது டிவிஷன் ஆயிரும் பை 108. இப்போ நம்ம ரெண்டால் டிவைட் பண்ணும்போது ஐ ரெண்டு 10, நாலு ரெண்டு எட்டு. இங்கே பகுதியில் நம்ம ரெண்டால் டிவைட் பண்ணும்போது தொகுதியில் ரெண்டால் டிவைட் பண்ணால் இங்கே ஓ ரெண்டு ரெண்டு, பேலன்ஸ் ஒன்று 16, எட்டு ரெண்டு 16. நெக்ஸ்ட் என்ன, மறுபடியும் நம்ம ரெண்டால் டிவைட் பண்ணும்போது ஈ ரெண்டு நாலு, பேலன்ஸ் ஒன்று 14 ஆயிரம், ஏழு ரெண்டு 14. இப்போ என்னன்னா இங்கே நம்ம ரெண்டால் டிவைட் பண்ணும்போது ஒம்பது ரெண்டு 18. மறுபடியும் என்னன்னா இந்த இடத்துல ஒன்பதால் நம்ம டிவைட் பண்ணலாம். மூணு ஒம்பது 27, இங்கே ஒரு ஒன்பது ஒன்பது. நெக்ஸ்ட் என்னன்னா என் டூ ஈக்குவல் டு 432 பை 3. இப்போ நம்ம மூணால் டிவைட் பண்ணும்போது ஒரு மூணு மூணு, இங்கே நாலில் ஒரு மூணு மூணு, பேலன்ஸ் ஒன்று 13, 13இல் நா மூணு 12, பேலன்ஸ் ஒன்று 12, நா மூணு 12. இப்போ என்னன்னா இந்த என் டூ ஈக்குவல் டு 144. இப்போ மற்றொரு எண் என்னதுன்னா 144.